Mayiladuthurai மாவட்டத்தில் பாஜகவின் 2024 அமைப்பு பருவம் மண்டல் தேர்தல் திருவிழா புதிய பொறுப்பாளர்கள் தேர்வு கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தேர்தல் பொறுப்பாளர் கோவி சேதுராமன் தலைமை வகித்தார். தேர்தல் பார்வையாளர் பேட்டை சிவா, மாவட்ட பொறுப்பாளர் அண்ணாமலை ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு புதிய பொறுப்பாளர்களை அறிவித்தனர். இதில் மயிலாடுதுறை நகர தலைவராக ராஜகோபால், தெற்கு ஒன்றிய தலைவராக ஈழவேந்தன், மணல்மேடு வடக்கு ஒன்றிய தலைவராக நடராஜ், குத்தாலம் கிழக்கு ஒன்றிய தலைவராக சிவா, மேற்கு ஒன்றிய தலைவராக சுரேஷ்குமார், செம்பனார்கோவில் மத்திய மண்டல தலைவராக அஜித்குமார் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். புதிய பொறுப்பாளர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இதில் பாஜக பொறுப்பாளர்கள் வெங்கடேசன், மோடி கண்ணன், நாஞ்சில் பாலு, ஸ்ரீதர், சந்தோஷ், கோமல் வினோத், ராஜ்மோகன் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம் நீண்ட நெடிய குறிக்கோளை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாடு ஒரு உயர்ந்த உன்னத நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும்.
போன அன்பு சகோதரர் வெங்கடேஷ் அவர்கள் நடராஜ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து அவர்கள் மாவட்டத்துடைய பார்வையாளர் அண்ணாமலை அவர்கள் பொன்னாடை அணிவித்து அவருடைய பணிகளுக்கு வாழ்த்துகிறார்கள். பொன்னாடை அணிவித்து மகிழ்கிறார்கள். அவர்கள் பொன்னாடை அணிவித்து அவருடைய பணி சிறக்க வாழ்த்துகிறார்கள். அவர்களுக்கு அன்பு சகோதரர் ஸ்ரீதர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சுரேஷ்குமார் அவருடைய
பாரத் மாதா கி, பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி.